நம் எல்லோர் வாழ்விலும் முக்கிய பங்கு வகிக்கும் ஒருவரை பற்றி என் அம்மா எழுதிய கவிதையை இந்த கவிதை நேரத்தில் காணப்போகிறோம். காலை எழுந்ததும் உன் முன்னாடி, வெளியில் செல்லும் முன் உன் முன்னாடி, குழந்தையும் உன் முன்னாடி, வாலிபனும் உன் முன்னாடி, வயோதிகனும் உன் முன்னாடி, நாங்கள் மட்டுமா உன் முன்னே? அரசனும் ஆண்டியும் உன் முன்னே, ஆண்டவனும் ஆண்டாளும் உன் முன்னே. ஏழை வீட்டு கூரையிலும் நீ, மாடி வீட்டு மாளிகையிலும் நீ, நீ இல்லாத இடம் ஏது? நட்பை விட்டு பிரிந்தாலும், உறவை விட்டு கொடுத்தாலும், நாடு விட்டு நாடு சென்றாலும் உன்னை விட்டு என்றும் பிரிந்ததில்லை. உன்னை கண்டால் நேரம் போவதே தெரிவதில்லை. உன்னை காணாத நாளில்லை, உன்னை காணாமல் நான் இல்லை. நீ மிக பழமையானவன் என்று யாரும் உன்னை மறுப்பதில்லை. இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் உன் முன் நிற்க யாரும் மறப்பதில்லை. பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நீ தோன்றினாலும் இன்றும் எங்களுடன் தான் இருக்கிறாய். எங்கள் கண்கள் உன்னை நாடி செல்வதால் நீ கண்ணாடி என்று பெயர் பெற்றாயோ? சிலருக்கு இது பிடிக்கும், சிலருக்கு அது பிடிக்கும், ஆனால் எல்லோருக்கும் பிடித்தவன் நீ. வாக்கு தேர்தல் வைத்தால் என்றும் உனக்கே வெற்றி. நீ சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் உன்னை காணும் போது மனம் நிறைவாக உள்ளது. தலைவாரி பூச்சூடி பொட்டு வைத்து அலங்காரம் செய்யும் பெண்கள் மட்டுமா? ஆண்களும் அலங்காரத்தில் சளைத்தவர்கள் அல்ல. உன் முன் அனைவரும் சமம். உன்னை கண்டு மயங்காதவர் யார்? உணர்வு உணர்ச்சியற்ற பொருளாக நீ இருந்தாலும் உன்னை காணும் பொழுது மனதில் புது தெம்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கிறது. உள்ளதை உள்ளபடி காட்டினாய், எங்கள் எண்ணத்தை உயர்த்தி காட்டினாய். எத்தனையோ மேடை பேச்சாளர்கள் உன் முன் ஒத்திகை பார்த்து பின் மேடை பேச்சில் வெற்றியும் கண்டுள்ளார்கள். உன் சேவை மகத்தானது. உனக்கு எங்களது நன்றியும் வாழ்த்துக்களும். என்றும் நாங்கள் உன்னுடன்.